அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பஞ்சு மிட்டாய் அப்படிங்கிறத விற்பனை செய்யக்கூடாது இனிமேல் அப்படின்னு தடை பண்ணியிருக்காங்க. புதுச்சேரி அரசு வந்து இப்போதைக்கு தடை பண்ணியிருக்கு, இந்த பஞ்சு மிட்டாய் வந்து விற்கக்கூடாது அப்படின்னு. இந்த ஏன் குறிப்பாக பஞ்சு மிட்டாயை வந்து இந்த மாதிரி தடை பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பஞ்சு மிட்டாய் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலங்களில் நம்ம சர்க்கரையை வந்து சூடு பண்ணி அதில் வந்து தயாரிப்பாங்க. அது வந்து ஒரு வெள்ளை கலரில் தான் இருக்கும், நல்லா பியூர் ஒயிட்டாக தான் வந்து இந்த பஞ்சு மிட்டாய் இருக்கும். அது குச்சியில் வந்து இது பண்ணி தருவாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்புறம் ஸோ நாளடைவில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த பஞ்சு மிட்டாயோட கொஞ்சம் குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதில் சில பொருட்களை சேர்த்து அதை கொஞ்சம் கலர் மாற்றினாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா அந்த நல்லா ஒரு ரோஸ் கலரில் இருக்கும். அந்த பிங்க் கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்காது, அதுவுமே ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன செஞ்சாங்கன்னா அந்த டார்க்கை வந்து நல்லா அதிகரிச்சுட்டே வந்தாங்க. இப்போ பஞ்சு மிட்டாய் பார்த்திங்கன்னா தனியாக வெளியில் தெரிய ஆரம்பிக்கும், ஒரு ரோஸ் கலரில் நல்லா நல்லா திக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா அந்த ரசாயன பொருட்களை வந்து அதில் தொடர்ச்சியாக கலக்கிறாங்க, அதோட அந்த கலரை மாற்றுறதுக்காக பண்ணுறாங்க. அந்த ரசாயன பொருள் வந்து உடம்புக்குள்ளே புற்றுநோயை வந்து உருவாக்குது. நிறையா நுரையீரல் அலர்ஜி அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நிறையா பிரச்சனைகளை வந்து உருவாக்கும் அப்படின்னு இப்போ இந்த பஞ்சு மிட்டாயை வந்து தடை பண்ணியிருக்காங்க விற்கிறதுக்காக. இப்போ அதுக்கப்புறம் இந்த பஞ்சு மிட்டாயை பார்த்தீங்கன்னா முன்னில் சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் பெருசாக எந்த பிரச்சனையும் வராது. அதிகபட்சம் அந்த இனிப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சளி பிடிக்கலாம். சளி பிடிக்கும். சிலவங்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம பல் ஓட்டை விழுந்துடும், பல் கெட்டு போயிடும், பல் சொத்தையாயிரும், அதனால் பஞ்சு மிட்டாய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சும்மா நம்மளே மிரட்டி வச்சுருப்போம். ஆனால் இந்த பஞ்சு மிட்டாயை கண்டுபிடிச்சதே பார்த்திங்கன்னா ஒரு பல் டாக்டர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் தான் அந்த பஞ்சு மிட்டாயை வந்து உருவாக்குனார். முதல்ல பஞ்சு மிட்டாயை வந்து அந்த மிஷின் வர்றதுக்கு முன்னாடி கையிலேயே தயாரித்தாங்க. அப்போ கையிலே தயாரிக்கும் போது பார்த்திங்கன்னா அதுக்கு நிறையா செலவாச்சு. அந்த பஞ்சு மிட்டாயோட காசு வந்து அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் மிஷினை கொண்டு வந்து வேகமாக நிறையா தயாரிக்கும் போது அதோட விலை வந்து ரொம்ப குறைஞ்சிது. ஸோ அப்படி தான் பஞ்சு மிட்டாய் வந்து அதிகமாக பரவ ஆரம்பிச்சிது. அப்புறம் எல்லாருமே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல மிட்டாயும் கூட. முன்ன வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்சு மிட்டாயை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஒரு பாலித்தீன் பையில் அடைச்சிலாம் விற்க மாட்டாங்க. எந்த அப்படியே மிஷினில் இது பண்ணி ரெடி பண்ணி உடனே கையில் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த பஞ்சு மிட்டாயும் கிடைக்கும். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா சைக்கிளில் வந்து கொண்டு வருவாங்க. ஊருக்குள்ளே தெருக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சைக்கிளில் கொண்டு வந்து அந்த மிஷினில் அப்படியே உடனே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பெரிய ஆளுக்கும் வாங்கி சாப்பிடுவாங்க, சின்ன குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் இது பாலித்தீனுக்குள்ளே எப்போ வந்துச்சோ ஸோ அப்போவே இது ஒரு பெரிய ஆபத்தை சந்திக்க நேரிடுச்சு. ஏன்னா பாலித்தீனில் போட்டு அடைச்சி கொண்டு வந்தாங்க. இப்போ கண்ட இடங்கள்ல என்ன பண்ண வேண்டியிருக்கு, இந்த எங்கெல்லாம் அந்த பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட்றோம் அங்கெல்லாம் அந்த பாலித்தீன் பேப்பரை அந்த சருகையை வந்து நம்ம போட்டுறதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான். ஸோ அதனாலையும் இப்போ இந்த தடை பண்ணி இருக்கிறது அப்படிங்கிறது இந்த பாலித்தீனுக்கு ஒரு நல்ல ஒரு இது. ரெண்டாவது, இந்த ஒரு ரசாயனத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ பஞ்சு மிட்டாய் இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி வாங்கி கொடுக்குறது? இப்படி இவங்களும் தடை பண்ணிட்டாங்க, ஒரு சில இடத்துல கிடைக்கி ஏன்னா எப்படி சாப்பிட்றதுனா, அதோட கலர் வந்து ஸோ வெள்ளை கலரில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாங்கி சாப்பிட்லாம். ஏன்னா அதில் அந்த கலரை மாற்றுறதுக்காக ரசாயனம் சேர்த்துருக்க மாட்டாங்க. வெறும் அந்த சர்க்கரையை மட்டும் சூடு பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ எங்கே ரொம்ப டார்க்காக அந்த பஞ்சு மிட்டாய் இருக்கோ அதை சாப்பிட்றத நம்ம தவிர்க்கலாம். மற்றபடி இந்த வெள்ளை கலரில் இருக்கிற பஞ்சு மிட்டாய்களை நம்ம வாங்கி கொடுக்கலாம், நம்மளுமே சாப்பிட்லாம். சரி, அரசு பஞ்சு மிட்டாயை தடை பண்ணிட்டாங்க. மற்ற பேக்கெட்டில் அடைச்சி விற்கக்கூடிய பொருட்கள்லாம் ஏன் தடை பண்ணலைன்னா, அது அரசுக்கு வரி கட்டுறாங்க, அதில் எந்த ரசாயனமும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதனால் மக்கள் அதை வாங்கி சாப்பிடுங்க, பஞ்சு மிட்டாயில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஸோ அதை தடை பண்ணியிருக்காங்க. மற்ற எந்த ஒரு இதுலேயும் கெமிக்கல் இருக்கா இல்லையான்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த மாதிரி பேக்கெட்டில் அடைச்சி விற்கக்கூடிய பொருட்களை சாப்பிடாம இருக்கிறது ஸோ நல்லது. கார்ப்பரேட் அதிகமாக விற்கக்கூடிய பொருட்களுக்கு எப்போதுமே தடை விதிக்க மாட்டாங்க அதிகமாக. இந்த மாதிரி வெளியில் சாப்பிடக்கூடிய பொருட்களை தடை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எனிவே குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சு மிட்டாயை மட்டும் வாங்கி கொடுங்க. வேறொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.